நம்முடைய மனதின் சக்தி ஏன் குறைகிறது என்றால், எந்த விஷயங்களில் நமக்கு சம்பந்தமே இல்லையோ அந்த விஷயங்களை எல்லாம் நமது மனம் யோசித்து கொண்டே இருக்கும் பொழுது. ஒரு சிலர் நம்மிடம் ஃபோனில் ஏதாவது சொல்லியிருக்கலாம். நிறைய விஷயங்களை நாம் படிக்கின்றோம், கேட்கின்றோம். ஆனால் அந்த விஷயங்களுக்கும் நமக்கும் சம்பந்தமே இருப்பதில்லை. பிறகு நாம் அதோடு விட்டுவிடுவதில்லை, அதை பற்றி யோசிக்க ஆரம்பிக்கிறோம். பிறகு அதையே பேசவும் செய்கின்றோம். புதிய வருடம் ஆரம்பமாகிக் கொண்டிருக்கிறது. இப்பொழுது நாம் அனைவரும் என்னவெல்லாம் திட்டம் வகித்திருக்கிறோம், அதாவது இதை செய்யலாம், அதை செய்யலாம். இதற்கெல்லாம் காரணம் என்னவென்றால் நமது தரத்தை நாம் மேலே உயர்த்த விரும்புகின்றோம். சன்ஸ்காரத்திலோ பழக்க வழக்கங்களிலோ அல்லது விவகாரங்களிலோ சேவையிலோ அல்லது நமது சம்பந்தங்களிலோ நமது தரத்தை உயர்த்த விரும்புகிறோம். அதன் மூலம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது ஆண்டில் நமது வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் பாருங்கள். நான் யார் வருகிறார்கள் போகிறார்கள் என்று நாம் பார்த்து கொண்டே இருந்தால் நம்முடைய சன்ஸ்காரமோ வாழ்க்கையோ உயர்ந்துவிட முடியாது. நீங்கள் பாருங்கள், நமக்குள் எத்தனை விதமான சமஸ்காரங்கள் இருக்கின்றன. யார் வருகிறார்கள் போகிறார்கள், இதில் நமக்கு எந்த சம்பந்தமும் இல்லை. யார் வருகிறார்கள், யார் போகிறார்கள், எங்கே அமர்கிறார்கள், ஏன் இவர்கள் அமரவில்லை, இதற்கும் நமக்கும் சம்பந்தமே இல்லையே. நான் அமரச் சொல்லியும் இவர்கள் அமரமாட்டேன் என்கிறார்களே. ஒருவேளை யாராவது தனது சோஃபாவினுடைய சீட்டை கொடுத்துவிட்டு கீழே அமர விரும்புகிறீர்கள் என்றால் நீங்கள் அவர்களை பார்க்கலாம். ஆனால் அதுவோ நடக்கப் போவதில்லை. ஆகவே நமது சன்ஸ்கார மாற்றத்திற்கு நாம் நிறைய பயிற்சி செய்ய வேண்டும். இந்த அடுத்த இரண்டு மணி நேரம் என்ன நடந்தாலும் சரி, இந்த முழு ஸ்டேஜும் கீழே விழுந்தாலும் கூட நீங்கள் இங்கிருந்து உங்களது கவனத்தை திசை திருப்பக்கூடாது. இப்படி இந்த இரண்டு மணி நேரத்தில் உங்களுக்கு பயிற்சி ஏற்பட்டுவிட்டால் உங்களுடைய எண்ணங்களின் வேகம் குறைந்த குறைந்து கொண்டே செல்லும். நாம் என்ன நினைக்கிறோம் என்றால், யாராவது வருகிறார்கள், அதை பார்த்து விட்டதால் என்னவாகி போய்விடப் போகிறது, வித்தியாசம் ஒன்றும் ஏற்படுவதில்லை. ஆனால் நம்முடைய கவனம் எங்கே இந்த ஆத்மாவில் நிலைத்திருக்க வேண்டுமோ, நமது ஒருமுகப்பாடு இருக்க வேண்டுமோ, அது இருக்காது. மனம் இங்கே இங்கே அங்கே என்று அலைந்து கொண்டே இருக்கும். பிறகு உங்கள் வீட்டிற்கு கூட மனம் சென்றுவிட்டு வந்துவிடும். ஷரீரம் இங்கேதான் அமர்ந்திருக்கும். ஆனால் மனம் உங்கள் வீட்டிற்கு சென்றுவிட்டு வர முடியுமா அல்லது முடியாதா?